குருபூஜை விழா அருள்மிகு சித்தர் சத்குரு விமலானந்தர் ஜீவசமாதி, பழனியாண்டவர் கோயில் உட்புறம், ஸ்டேஷன் ரோட், கொரட்டூர், பிரிட்டானியா பேருந்து நிறுத்தம் வழியாக ராதா தேட்டர் என்கிற கிரீன் சினிமாஸ் அருகில் அமைந்துள்ளது சித்தருடைய ஜீவசமாதி. ஏழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதம் அவிட்ட நட்சத்திரம் அடிப்படையில் சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பகல் பன்னெண்டு மணி அன்னதானத்துடன் நடைபெறுகிறது. Chennai Padi Korattur Britannia bus stop, station road, Radha theatre, Green Cinemas in near inside Palani Andavar கோயில், சித்தர் விமலானந்தர் ஜீவசமாதி Guru Puja. All are welcome. Thank you. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி. சித்தருடைய அருள் பெறவும் குரு பூஜை விழாவை சிறப்பிக்கவும் அனைவரும் வருக வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
சென்னை பாடி பிரிட்டானியா, இது வந்து பிரிட்டானியா கம்பெனி இருந்த இடம். இது அம்பத்தூர்லேருந்து வர வழி. சென்னை பாடி கொரட்டூர், சென்னை பாடி கொரட்டூர். அதுக்கு எதிர்க்க ஒரு தெரு இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் ரோடுன்னு. இந்த மாதிரி போஸ்ட்லாம் அடித்து எல்லாத்தையும் மறைச்சிடுறாங்க. ரயில்வே ஸ்டேஷன் ரோட், இது உள்ளே போனால் ராதா தேட்டர்னு இருக்கும். இங்கே ஒரு இபி ஆஃபீஸ் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இது பாடி பிரிட்டானியாலேருந்து ராதா சினிமா தேட்டர், இங்கே ஒரு இபி ஆஃபீஸ் இருக்குது. ராதா தேட்டர் பழைய பேர் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் பாடி ராதா தேட்டர். இப்போ க்ரீன் சினிமாஸ்ன்னு பேர் மாறி இருக்குது. இதுலேருந்து ஒரு அந்த மரம் இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து இடது பக்கம் சித்தர் விமலானந்தர் ஜீவசமாதி இருக்குது. க்ரீன் சினிமாஸ் இது வந்து இப்படி இருக்குது. பழைய பெயர் Padi Radha theatre, Green Cinemas. Padi Britannia Green Cinemas என்கிற ராதா தேட்டர்லேருந்து வந்தால் ஒரு பத்து வீட்டு பத்து கட்டடத்துக்குள்ளே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மடாலயம், பழனியாண்டவர் திருக்கோயில் சின்னதாக இருக்கும். ஜீவசமாதி ஸ்ரீ சத்குரு விமலானந்த சுவாமிகள் சித்தர் பீடம். காலை பத்து மணி முதல் மூணு முப்பது மணி வரை, ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது முதல் இரவு ஏழு மணி வரை. கிருத்திகை நாளில் அன்னதானம் நடைபெறும். ஸ்டேஷன் ரோடு பழைய தெரு, கொரட்டூர், சென்னை ஒன்பது. ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மடாலயம். ஞாயிறு மாலை விடுமுறை. விஷ்ணு மகால் மினிய ஹால் வெளியே இருக்குது. அவர் மறைந்துகிறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை கிட்டும். ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
குருவருள் ஸ்ரீ ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது சனிக்கிழமை காலை ஸ்ரீ பழனியாண்டவர் குரு பூஜை விழா சிறப்பு நடைபெற உள்ளது. சிறப்பு அபிஷேகம் ரூபாய் முந்நூறு, ஐநூற்றி ஒன்று, ஆயிரத்தி ஒன்று. அனைவரும் வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.